அண்ணா
டாடா சொல்லி போய்க்கட்டும், டாடா சொல்லி போய்க்கட்டும். அண்ணே இருங்க அண்ணே, டாடா ஹலோ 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 அண்ணே, டாடா சொல்லி போய்க்கட்டும், டாடா சொல்லி போய்க்கட்டும். அண்ணே நம்பர் ஏழு டாடா சொல்லி.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அடே தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க ஆளு ஒண்ணு பின்னாடி வாங்க, இல்ல வெளியில போங்க தயவு செய்து.
அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே.
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாட்டு விவசாயி வீமநகரை சாமி அவர்களது காரி காலை.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
எங்க
போட்டியா இல்லையா போட்டி எங்க வாப்பா?
காலையா காலையர்களே வீரர்களே சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, போட்டியா இல்லையா போட்டி எங்க பாப்பா?
எங்க
சீட்டி அடியுங்க, கை நட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
காலையர்களா
நடந்து முடிந்த சுற்றில் புளியங்குடிப்பட்டி களத்தி ஏழார் துணையோடு ஏழு எம் கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விரைந்து வாடிவாசல் அதிபர் வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசினன் சேர்வை விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை வடமஞ்சி விரட்டில் சூரியன் பட்டம் பெற்ற அண்ணே பால்பாண்டி விரைந்து ஆலோசனை வேலியை பற்றி வேங்க தனுசம்பலம் அன்பு தம்பிகள் இந்த வட
அண்ணே மாட்டுக்கார சேஃப்டியா பிடிங்க, மாட்டுக்கார தயவு செய்து சேஃப்டியா பிடிங்க.
விருந்து கொண்டான அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை விருந்து கொண்டாடனை வேலினி பற்றி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் விருந்து வாங்க.
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக.